இப்போ இந்த சாமந்தி செடி பதியமாயிடுச்சு, வேர் வந்த செடி. நம்ம இந்த செடிக்கு ஃபஸ்ட்டு எருவு என்ன கொடுக்கறதுன்னா, எப்போவுமே வந்து டிசீஸ் வராமல் நல்லா வளரணும் chrysanthemum plant சாமந்தி செடி. அதுக்காக நம்ம வந்து சில மண்ணில் வந்து ஏதாவது ஒரு நோய் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். அதாவது நீங்கள் வந்து கடையில் வாங்கினாலும் பரவாயில்ல, நீங்கள் அதெல்லாம் போட்டுக்கலாம். வேப்ப முன்னாக்கு அது போல். இது வேப்ப இலையும் மஞ்சத்தூளும் அதுதான் நான் சேர்க்கறது. எல்லா செடிக்கும், ரோஜா செடிக்கு, சாமந்தி செடிக்கு, எல்லா செடிக்கும் நான் ஜர்பரா எல்லாமே மஞ்சத்தூள் அது போல் தான் நான் சேர்க்குறேன். வேப்ப இலை பச்சையாக போட்டால் கூட எதுவும் செய்யாது. ரொம்ப வேலைன்னு சொல்லி இருந்தால் நீங்கள் பச்சையாகவே வேப்ப இலையாகவே போட்டுட்டு தண்ணி ஊற்றலாம். மண் போட்டுட்டு பொய்த்து வச்சுட்டு மண் அது போல் கூட செய்யலாம். ஏன்னா அது பவுட்ரு பண்ணிக்கிட்டு திருப்பி தண்ணியில் ஊற வச்சுக்கிட்டு அப்படியெல்லாம் இல்லாமல் மேல் பாகத்திலே வேப்ப இலை போட்டுட்டு மண் கவர் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றலாம். இல்லை சும்மாவே போட்டுட்டு கூட நீங்கள் வேப்ப இலை தண்ணி ஊற்றலாம். இந்த சாமந்தி செடி நல்லா வளரும். நல்லா சூப்பர் கலர் பாருங்கள். இதுக்கு வந்து நான் இப்போ வந்து யூஸ் பண்ணுறது வந்து நான் இன்னும் இதுக்கு எந்த எருவும் கொடுக்கல, இப்போ தான் கொடுக்குறேன். ஏன்னா ஏற்கனவே சாயிலுக்குள்ளே நான் பழைய சாயில் யூஸ் பண்ணுறேன் எல்லா செடிக்கும். அதனால சாயிலுக்குள்ளே எல்லாம் சத்து இருக்கும். பாருங்கள், இது கொஞ்சமாக வந்து டர்மரிக் பவுட்ரு, மஞ்சத்தூள், இது கண்டிப்பாக சாயிலுக்குள்ளே நீங்கள் இது போல் தூவி வைக்கணும். எந்த அளவுக்கு தூவி வைக்கணும்னா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இது போல் மண்ணை ஃபுல்லாக சுற்றி இது போல் போடணும். எதுக்காக இது போல் போடுறோன்னா பொடி பூச்செல்லாம் இருக்கும், அதெல்லாம் கூட போயிடும். அது போல் போயிடுச்சுன்னா செடி நல்லா வளரும். உள்ளெல்லாம் நிறைய இன்செக்ட்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா செடி சரியாக வளராது. அதுக்கு சொல்கிறேன், பிளான்ட் நல்லா வளரணும் அப்படின்னா நீங்கள் மஞ்சத்தூள் இது போல் யூஸ் பண்ணணும். இது எத்தனை நாளுக்கு ஒரு வாட்டி? ஆனால் நான் வந்து கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தான் நான் வந்து சாயிலுக்குள்ளே தூவி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா பிளெயின் வாட்டர் வந்து கொஞ்சமாக ஊற்றும். ஆனால் இது சாமந்தி செடி நிறைய தண்ணி விடக்கூடாது. இது போல் கையிலே கொஞ்சமாக ஊற்றுறோம் பாருங்கள். ஏன்னா மழை வந்திருந்தால் நீங்கள் மழையிலே வச்சுருந்தா இது போலலாம் கொடுக்கக்கூடாது. சும்மா மஞ்சத்தூள் மட்டுமே தூவி வச்சுட்டு அப்படியே மழையில் இருந்தால் கூட பரவாயில்ல. மழை வந்ததுக்கப்புறம் நீங்கள் கொடுக்கணுன்னா மஞ்சத்தூள் மட்டும் தூவி வச்சுட்டு அப்படியே விட்டுருங்க. நம்ம வந்து லேட்டாக கூட தண்ணி ஊற்றிக்கலாம். புது பதியமான சாமந்தி செடி இது போல் நல்லா வளரணும், நல்லா மொட்டு வைக்கணுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு கொடுக்க வேண்டிய எருவு மட்டும் ஃபெர்டிலைசர் ஃபங்கிசைடாக யூஸ் பண்ணிக்கலாம். இது போல் மஞ்சத்தூள் தான். அதுக்கப்புறம் கத்தாழை இருந்ததுன்னா நீங்கள் அலோவேரா அதுவும் சேர்த்துக்கலாம். அலோவேரா தண்ணி. இப்போ நான் மஞ்சத்தூள் கொடுத்துட்டேன். ஒரு அடுத்த வாரம் வந்து அலோவேரா தண்ணி கொடுப்பேன். அது போல் 1 வீக் ஒன்ஸ் கூட நீங்கள் டைம் இருந்தால் பண்ணிக்கலாம். டைம் இல்லாதவங்களுக்காக நான் இப்போ சொல்கிறேன். மஞ்சத்தூள், அலோவேராவும் வேப்ப இலையும் மூணுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்ஸி கப்பில் அரைச்சிட்டு சாயில் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு காய வச்சுடுங்க. காய வச்சுட்டு ஒவ்வொரு டீஸ்பூன் வந்து நீங்கள் பிளான்ட்டுங்களுக்கு கொடுக்கலாம். இது போல் நீங்கள் கொடுக்கும்போது பிளான்ட்டு சூப்பராக வளரும். பாருங்கள், இந்த சாமந்தி செடி மெரூன் கலர், இது எவ்வளோ அழகாக பூத்திருக்கு.
இது போல் ரேர் கலர்ஸ் எல்லாம் நம்ம பிளான்ட்டெல்லாம் வளர்க்குறோம். கொஞ்சம் கொஞ்சம் போல் கட்டிங்ஸ் எடுத்து இப்போ தான் வச்சுன்னு இருக்கேன். சப்போஸ் சின்ன சின்ன செடிங்க வேணும்னா கூட இருக்குது, தண்ணி கப் தொட்டியில் இது போல் வச்சுருக்கேன். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.